வணக்கம், SN தமிழா சேனல் அன்புடன் வர இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம மேலூர் மாட்டு சந்தையில் வீடியோ ஃபுல்லாக எடுத்திருந்தேன், அதை பூராமே எடுத்திருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நிறைய பேருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும், அதை ஃபுல்லாக பாருங்கள். இந்த காலெலாம் காலை இன்றைக்கி நம்ம போனோம் வெள்ளாய் போயிட்டான். போய் பூரா மாடுமே பார்த்தா நல்லா மாடு பூராமே இதாக இருந்துச்சு. மாடு பூரா போட்டாவும் எடுத்து நம்ம குரூப்லேயும் போட்டிருந்தேன். ஆனால் ஒரு சில பேர் கேட்டாங்க, கேட்டவங்களுக்கு நம்ம அதை பார்த்து பேசிவிட்டேன். அதே மாதிரி வெளியூர்லேருந்து ஆள் வந்திருந்தாங்க, அவங்களுக்குமே பார்த்து வாங்கி கொடுத்து அனுப்பிவிட்டேன். இது மாதிரி தான் மாடு ஃபுல்லாக வந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஃபுல்லாகவே மாடு பூரா இருக்கு பாருங்க. நான் பூராமே நல்ல மாடுகளாக தான் வந்துருந்துச்சு. வேணுன்றவங்க நம்மளை தொடர்பு கொண்டு வாங்க, முடிஞ்ச அளவுக்கு வாங்கி தர்றோம். பூரா மாடு இந்த இதெல்லாம் நல்லா கண்டு நல்லா கண்டு தான். இதெல்லாம் பார்க்க சூப்பராக இருக்குது மாடு, நல்லா லட்சணமாக நல்லா இருக்கும். மாடு மீடியமான உயர்ந்த ரொம்ப பருவட்டெலாம் இல்லை, நல்லா இருந்துச்சு மாடு. நல்லா படபடப்பாக நல்லா வேகமாக இருந்துச்சு. இதெல்லாம் அரை தும்முலும் நல்லா இருக்குது. மாடு பூராமே நிறையா மாடு வந்துருந்துச்சு இந்த இதில் பூராமே. இந்த இந்த மாதிரி அந்த அதெல்லாம் பாருங்கள், நல்லா குட்டட்டி இருந்தாலும் மாடு நல்லா படபடப்பு. மாடு கட்டகை மாடுதான், நல்லா கொம்பு கொம்பும் சூப்பராக இருக்கு பாருங்க மாடு. நிறையா பேர் பார்த்திங்கன்னா மாடு பூரா நல்ல மாடு வருது. அந்த நேரத்தில் நம்ம போடுறோம், அதுக்கப்புறம் வந்து ஃபோன் அடித்து கேட்குறாங்க. அந்த டயத்தில் கேட்காம அதுக்கப்புறம் நம்ம வந்ததுக்கப்புறம் பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு மேலே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அது அந்த டைமிங்கில் நம்ம வந்து வீடியோ எடுத்து போடும்போது கேட்டால் தான் நம்ம வாங்கி கொடுக்க முடியும். அந்த கொஞ்ச நேரத்தில் மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம இப்போ வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருப்போம். இப்போ ஃபோட்டோ எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஏன்னா அடுத்து அடுத்து வியாபாரி இவங்கெல்லாம் வந்து வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து நம்ம டக்குன்னு உடனே நம்ம போய் அந்த டைமிங்கில் நம்ம போய் வாங்கினாத்தே வாங்க முடியும். கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் வியாபாரி போயிடுச்சுன்னா அப்புறம் ரேட்டு கூட சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. சாதாரணமாக ஒரு முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாய்க்கு எடுக்கிறாங்கன்னா அந்த மாட்டை திரும்ப கொண்டு போய் நம்ம அங்கே அவங்க கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நாற்பது ரூபாய்க்கு எடுக்கிற மாட்டை ஐம்பது ரூபா சொல்லுவாங்க அசால்ட்டாக. அந்த மாதிரி தான் வியாபாரங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம மாடு பிடிச்சி போச்சுன்னா வாங்குவோம்ன்ற ஒரு ஐடியாவுக்கு போயிடுவோம். அதனால் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வியாபாரி வாங்குறதுக்கு முன்னுக்கு நம்ம வாங்கினோம்னா பெட்டராக இருக்கும். அதனால தான் நம்ம சொல்கிறது. டக்குன்னு நீங்கள் பார்க்க பார்த்தவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணிடலாம். டக்குன்னு அங்கே விலையை பேசி இது பண்ணிடுவோம்னு அந்த அந்த பையன் தான் சொன்னாப்புல, அண்ணே எல்லாத்தையும் போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போடுறீங்க, என்னையும் ஒரு போட்டோ எடுத்து போடுங்கண்ணாப்புல. சரியா வாயா போட்டு விடுமேன்னு சொல்லி அவரையும் போட்டு விட்டேன். நல்ல பையன்.
இங்கிட்டு பூரா கிடக்கு பாருங்க. இந்த இது கொஞ்சம் கட்டை கை மாடு தான். இந்த இதெல்லாம் பரவாயில்ல, நல்லா அடக்காரி நல்ல மாடு. இந்த அங்கிட்ட வீடியோ எடுத்தேன், இல்லைண்ணே எடுக்காதீங்கண்ணே மாடு டெய்லியும் பிரச்சனை ஆகுது அப்படின்ட்டாப்புல அவர். சரின்னு அதோடு அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். அடுத்தடுத்து வீடியோ அப்புறம் போட்டுட்ருந்தான். இந்த இதெல்லாம் பாருங்க, சூப்பராக இருக்கும் மாடு. நல்ல தலை செட்டு, நல்ல நேரம், கொம்பு கொம்பு எதையும் குறை சொல்ல முடியாது, நல்ல மாடு. நான் வர முன்னாடியே கட்டிட்டாங்க. எந்நேரம் வாங்கி எந்நேரம் கட்டினாங்கன்னு தெரியல. நாலு மணிக்கெலாம் கட்டியிருப்பாங்க போல் வந்ததுமே, நாலு நாலரைக்கெலாம். காளை மாடுகள்லாம் மேக்ஸிமம் நம்மெல்லாம் வாங்கவே முடியலை. சரட்டும் அங்கே வண்டியில் இருக்கும்போதே விலையை பேசி தீர்த்துட்றாங்க. அப்படியே நேராக என்ன பண்ணிடுறது, நேராக பேசின சோறில் என்ன பண்ணிடுறாங்க, அந்த இந்த கட்டி போட்டிருக்காங்க பாருங்க வண்டி மா நேராக வந்து அங்கே வந்து இறக்கிடுறது. உள்ளெல்லாம் பிடிச்சலாம் நிற்கிறதில்ல. நிறையா மாடு அந்த மாதிரி தான் வருது. ஏன்னா அங்கே வெளியில் அங்கேருந்து சந்தையில் இருந்து வரும்போதே விலையை வெளியிலேயே பேசிடுறது, பேசி உள்ளே கொண்டு போய் கட்டிடுங்கன்றுவாங்க. அந்த மாதிரி போகிறனால மாடு பூராமே நிறையா அப்படி போயிடுதுங்க சரண்டு. அது போகத்தாக்கிட்டு பூரா கிடக்கு பாருங்க மாடுங்க. நல்ல மாடு, காளை மாடு பூரா சூப்பர் சூப்பர் மாடு வந்துருந்துச்சு இந்த வாரத்தில். மாடு எடு எடுக்கணுன்றாலும் நல்லா எடுத்துருக்கலாம். ஆனால் விலை கூட தான் வரும். நம்ம வியாபாரத்தை கையில் பூராமே சிக்கிருச்சுனாலே விலை வாங்க முடியுதில்ல. முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு எடுத்தால் கூட அந்த மாதிரி நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா அவங்களுமே ஆள் ஃபுல்லாக வச்சுருக்காங்க கைவசம். அதனால் மேக்ஸிமம் மாட்டுக்காரன் என்ன நம்ம போய் த முன்னுக்கு போய் நிற்க முடியாது. ஏன்னா வியாபாரியை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கையில் நாலு பேர் இருக்காங்கன்னா அந்த நாலு பேருமே சுற்றின்ட்டு இருக்கிறாங்க. அடுத்த வியாபாரியை மோத விட மாட்டாங்க. வியாபாரியோ புதுசாக வாங்குற ஆளோ இப்படி யாருமே வந்து போக முடியாத அளவுக்கு அவங்களே இது பண்ணி அந்த மாட்டை பேசி கீசி முடித்து கையோடு கட்டிடுவாங்க. அந்த ஒரு இதனால் வந்து நம்ம மேக்ஸிமம் அதில் முன்னுக்கு நம்ம போய் மா பேசினாதான், இல்லை விலை தீரலை இன்னும் ஓடி அடையலை அப்படின்னாத்தான் நம்மளும் நெருங்க முடியும். அந்தளவுக்கு சந்தையில் இருக்குது. இதெல்லாம் நல்லா இருக்குது. நல்லா கொம்பு கொம்பு சூப்பராக இருக்குது. நல்லா நெடுகம் உயரம் தரம் சூப்பராக இருந்துச்சு மாடு. அது போக யாருக்கும் மாடு கன்று வேணும்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் வாங்கி தர்றோம் வாங்கி தர்றேன். ஒரு மாட்டுக்கு ஏதாவது எதாவது கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கொடுங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசம் பண்ணுறாங்க. நம்மளும் எம்பிட்டோ மாடு வாங்கி கொடுக்குறோம். பூரா அண்ணே அப்படின்னே இப்படின்னே நூறு தடவை ஃபோன் அடிக்கிறாங்க. வாங்கி கொடுத்து முடிச்சதுமே எதுக்கு என்ன ஏதுன்னு கண்டுக்கிறதில்ல, அப்படியே ஓடி போயிடுறது. இந்த மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க. அது ஒரு சில பேரை சொல்கிறேன், எல்லா பேர்த்தையும் சொல்லலை, ஒரு சில பேர்.
இன்னும் ரொம்ப நல்லா தெளிவாக பேசுகிறாங்க. இந்த மாடை வாங்கி கொடுங்கண்ணே அப்படின்னே இப்படின்னேன்ட்டு எல்லாம் பேசிவிட்டு போயிட்டு இந்த அவங்களுக்கு அக்கௌண்ட்டில் போடுறோம்ன்றாங்க. அதோடு சரி. இதே மாதிரி நிறையா பிராடுக்காரங்களாம் இருக்காங்க. அவங்கள என்னன்ட்டு நான் திட்டுறதுன்னு எனக்கும் தெரியலை. நல்லவங்களாம் ஒன்றும் சொல்ல, இந்த பிராடுத்தனம் பண்ணுறாங்க பாருங்க அவங்கள. நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி கொடுக்குறோம், இதில் போய் எல்லாம் பேசி வாங்கி தர்றோம். அவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலை தான் நிறையா பார்க்குறாங்க. நான் ஒரு இந்த ஒரு வாரத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மாடு வாங்கி கொடுத்தேன். மாடு வாங்கி சேல்ஸ் பண்ணணும்னு சொன்னவனும் அந்த மாதிரி தான் பண்ணேன், வாங்கிட்டு போனவனும் அந்த மாதிரி தான் பண்ணேன். சரி நல்லா இருந்து போகிறாங்க, அவ்வளோதான். இங்கே சந்தையில் இந்த வாரத்தில் வாங்கி கொடுத்தேன். அவன் கொண்டு போய் கையில் காசு இல்லைன்னே போய் அனுப்புகிறேன்னு சொன்னவன் அவனும் அவ்வளோதான். இப்படி நிறையா வந்து வேலை பார்க்குறாங்க. சரி போய் தொலைகிறாங்க. நான் அடுத்து பார்ப்போம் என்ன பண்ணுறது, நடக்கிறேன் நடக்கணும். இந்த அங்கிட்டு கிடக்கு பாருங்க மாடு பூரா. இந்த புளிச்சாரை வந்து காளை நிறையா பேர் கேட்டாங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. ஆனால் க புளிச்சாரையில் வந்து காளை வந்து ரொம்ப கிடைக்கல. யாரும் மேக்ஸிமம் வாங்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சில பேர் விரும்பி கேட்குறாங்க இந்த புளிச்சாரையில். அந்த மாதிரி மாடு வந்தால் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்றாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சொல்லுவோம், வந்தால் நல்ல மாடு வந்துச்சுன்னா சொல்லுவோம். நம்ம குரூப்லேயுமே அனுப்புகிறாங்க வீடியோ, நிறையா மாடுகளை போட்டு அனுப்புகிறாங்க. விலைவாசி பூராமே எக்கச்சக்கமாக சொல்கிறனால நம்ம வந்து குரூப்பில் போடுறதே நிப்பாட்டுற மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு அளவுக்கு மேலே சொல்கிறாங்க. சின்ன மாடாக இருக்குது, அந்த மாடை பிடிச்சிக்கிட்டு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம்ன்றாங்க. கொஞ்சம் விலையெல்லாம் பார்த்து சொன்னால்தான் நம்ம அதை வந்து மாடுகளை வந்து விற்று கொடுக்க முடியும். எல்லா மாட்டையும் நம்ம வந்து விற்று கொடுக்க முடியாது. முடிஞ்ச வரைக்கும் எல்லா பேரும் விலையை பார்த்து சொல்லுங்கள், அதை நம்ம சொல்கிறது. அது போக இந்த காளைங்கண்டு இதெல்லாம் கிடக்கு. வேணுன்றவங்க தொடர்பு கொள்ளுங்க. நான் அந்த கண்டுமே நம்ம வீடியோ எடுத்து அனுப்பி விட்றேன். ஒரு ஆள்கிட்ட கிடக்கு, ஒரு மரக்கன்று ஒன்று வந்திருக்கு, அதையும் போட்டு வரேன் பாருங்கள். நல்லா ஓரளவுக்கு சாதமாக வாங்கினா நல்லா கண்டாக வரும் மாடாகும்போது. இந்த இது பூரா கண்டு கிடக்கும் பாருங்க. பூரா வியாபாரி வாங்கி கட்டியதே நம்ம எதுவுமே வாங்க முடியதில்லை. வெளியூர் வியாபாரியும் வந்துடுறாங்க. வெளியிலலாம் இப்போ யார் யாரோ வந்து இப்போ கண்டு கணாச்சியெல்லாம் வாங்கி விட்டுட்டு நம்மளுக்கு ஒன்றும் வாங்க முடியதில்லை. அந்த மாதிரி இருக்குது. அதான் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது மாடு. நல்ல மாடு, காம்படிலாம் நல்லா இருக்கு பாருங்கள், தரமாக.
இந்த வெள்ளைக்காலெல்லாம் குட்டைதான், நல்லா டைப்பாக தான் இருந்துச்சு. மாடு வளர்க்குறது சும்மா லேசான காரியம் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை நேரத்துலலாம் ரொம்ப கஷ்டம். மாடுகளே வளர்க்க முடியாது, கொட்டை இருக்காது. ரெண்டாவது நல்லது கெட்டதுக்கு எங்கேயும் போக முடியாது, வர முடியாது. வைக்க இல்லைன்னா புல் அறுத்து போடணும், வெளியில் அவுத்து விட முடியாது மழை தண்ணி நேரத்தில். ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா கிராமத்தை பொறுத்தளவில் மாடுகளை பூராமே ரொம்ப கட்டி போட்டு தான் பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரி சூழ்நிலைகளும் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் மாடுகளை வந்து நல்ல மாடாக வைக்க வரலையும் கையில் வச்சுக்கோங்க, கொட்டம் போட்டுக்கோங்க. மழை தண்ணி நேரத்தில் ஒரு மூணு மாதத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்க்கணும். சும்மா அவுத்து விட்டு இதுகளுக்கெல்லாம் நம்ம ஏரியாலெலாம் பார்த்திங்கன்னா ரோடு ஃபுல்லாக இருக்கும். எங்கள் ஏரியாவில் எங்கிட்டு சுற்றினாலும் ரோடு. அவுத்து விட்டோம்னா ரோட்டுக்கு தான் போகும். அப்புறம் கார் காரை அடிச்சு போடுவான். இந்த மாதிரிலாம் பிரச்சனைலாம் இருக்கனால தான் நம்மளாம் மாடு வளர்க்குறதே மேக்ஸிமம் கொ கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டோம். கம்மியான மாடு தான் நம்மகிட்ட இருக்குது. முதல்ல நிறையா மாடு இருந்துச்சு, இப்போ அந்தளவுக்கு இல்லை, பூரா முடிச்சிட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அந்த இந்த இந்த இப்படி மாடுகள்லாம் நிறையா வந்துருந்துச்சி. பால் மாடு வந்து ரொம்ப ரேராகிடுது, இப்போ கிடைக்க மாட்டேங்குது. இளங்கன்று மாடுகள்லாம் ரொம்ப விலையே வெளியில் சொல்கிறாங்க. இந்த அந்த ப அந்த காளை தான் சொன்னேன், நல்ல காளை. சரி என்னன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு என்னத்தையோ நூ நாற்பது ரூபாய்க்கு கீழே என்னத்தையாவது சொன்னால் உடச்சி வாங்குவோம் அப்படின்னு கூட பார்த்தான். அவன் ஐம்பது ரூபா சொல்லி நாற்பத்தெட்டு ரூபானா பிடிச்சிக்கங்க நாங்கள். அந்தளவுக்கு ஒர்த்து கிடையாது. மாடாக வாங்கியிருந்தால் அவ்வளோதான், ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க. ஆனால் அங்கே வந்து நம்மகிட்ட சொன்னாங்க நாற்பத்தோரு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை. சரி அவங்க நாற்பத்தோரு ரூபாய்க்கு கூட வாங்கிட்டு போகிறாங்க. நம்மளுக்கு என்னத்தையாவது ஓரளவுக்கு குறைச்சி சொன்னால் பரவாயில்ல. அதை விட்டு விட்டு மாடை வந்து ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா நான் கொடுப்பேன் அப்படின்னாரு. உங்களுக்காண்டி வேணால் நாற்பத்தெட்டு ரூபா நான் கொடுப்பேன்டாரு. வேணாங்க எங்களுக்கு அவ்வளோ காசு கொடுத்துலாம் வாங்க வேணாம்ட்டு நாங்கள் அப்படியே கிளம்பிட்டேன். அப்புறம் இந்த கண்டு காணாச்சி பூராமே இருக்குது, அதை பூராமே எடுத்திருக்கேன். நிறையா மாடுகளை ஃபுல்லாகவே வீடியோ ஃபுல்லாக எடுத்திருக்கேன், அதை பூரா பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், நல்லா நம்மகிட்ட தான் ரேட்டு கூட சொல்கிறாங்க. அவங்க வாங்குறது ரொம்ப கம்மியாக தான் வாங்கிட்டு நம்மகிட்ட ரேட்டை பார்த்தா எக்கு எக்கு தப்பாக சொல்லுவாங்க. நம்ம ஒரு கன்று கூட வாங்க முடியதில்லை. ஒரு காரி கன்று ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருந்தாப்புல, அவர் கேட்டாங்க ஒன்று விலை அடைய மாட்டேங்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நிறையா இருப்பீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துக்கிட்டே இருக்கேன். அடுத்தடுத்து வர்றதப்புறம் பாருங்கள்.
யாருக்கும் மாடு கண்டு தேவைப்பட்டால் உடனே நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்ன மாடுனாலும் முடிஞ்ச வரைக்கும் வாங்கி தருவோம். அதே மாதிரி நம்மள்ட்ட கான்டாக்டில் இருந்தால் தான் நம்ம அதை பார்க்க முடியும். நீங்கள் ஒரு தடவை சொல்லிவிட்டு விட்டீங்கன்னா நம்ம வந்து மறந்துடுவோம், சரியாக தெரியாது. நீங்கள் அப்போ எப்போ வாய்ஸ் மெசேஜ் ஏதோ ஒன்று போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த டயத்தில் நம்ம எந்த மாடு வருதோ வாங்கி கொடுத்துடலாம், நல்ல மாடுகளாக. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அப்போக்கப்ப டச்சில் இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. இல்லை குரூப்பில் இருக்கவங்களுக்கு தெரியும் நம்ம எது வருதுன்னு நம்ம போட்டு விட்ருவோம். அதே மாதிரி பூரா பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் மாடை வெளியூர் உள்ளூரில் இருக்கவங்க முடிஞ்சால் ஃபோன் பண்ணிட்டு வாங்க, நல்லபடியாக வாங்கி கொடுப்போம். வெளியூர் ஆட்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நம்ம போட்டால் வீடியோ எடுத்து அனுப்புகிறோம். அதை நல்ல முறையாக நாங்களே அனுப்பி விட்றோம். அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நீங்கள் ஐயா நம்ம ஒரு யாரையோ நம்பி நம்ம பணம் அனுப்புகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் இது கிடையாது. சந்தையில் இங்கேருந்து வந்தீங்கன்னா என்னை வீடியோ எடுக்கிறார் யாருன்னு கேட்டாலே எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தெரியும் பூரா இதுக்குமே. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபுல்லாக மாட்டு வியாபாரி மாதிரி சந்தை நடத்துகிறவங்களுக்கே தெரியும். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. சரிங்களா? நான் மதுரை தான் என் ஊர். அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே ஃபோட்டோ கீட்டோ என்னோடய வீடியோ எல்லாமே அதிலே இருக்குது. அதனால் நீங்கள் பார்த்துக்கலாம். நம்ம சேனலில் போனாலே வரும். மாடு நல்ல மாடாக பார்த்து நம்ம வாங்கி கொடுப்போம். அதனால் நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி.